பாட்டியை பார்த்தீங்கன்னா நேற்று எலி கடிச்சிருக்குது. எல்லாமே சுற்றி ஓட்டையாக தான் இருக்குது. அது வேற நம்ம கூட்டிகிட்டு போய் இப்போ நம்ம டிடி போட்டு விடணும். எலி நிறைய ஏகப்பட்ட பெருச்சாளி. பாட்டி டம்ளர் எடுங்க, டம்ளர் டீ குடிக்க.
ம்.
கழுவியாச்சு, அவ்வளோதான்.
இந்தாங்க, கீழே வைங்க, கீழே வைங்க.
ஓகே, நம்ம லட்சுமி பாட்டிக்கு வந்து ஈரோட்ல இருந்து உமாதேவி சிஸ்டர் வந்து 2500 2500 ரூபாய் உதவி இருக்கிறாங்க. 5000 கொடுத்தாங்க. 5000த்துல வந்து குப்பாயம்மாளுக்கு வந்து நம்ம 2500 உதவிட்டோம். நம்ம லட்சுமி பாட்டியோட மெடிக்கல் செலவுக்காக நம்ம 2500 உதவ போறோம். ஈரோட்ல இருந்து உமாதேவி உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க.
உமாதேவி சந்தோஷங்க.
ஆமா ஆமா, 2500 ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
உமாதேவி சந்தோஷமா நீங்க இருக்கணும். நீங்கெல்லாம் நல்லா இருந்தா நாங்களும் நல்லா இருக்கணும் சாமி.
உங்க பேர் சொல்லிதான் உதவுனாங்க பாட்டி.
ஆமாம்மா.
லட்சுமி பாட்டிக்கும் கொடுத்துருங்க, என்ன தேவையோ செய்யுங்கன்னாங்க. உங்களுக்கு இப்ப மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கணும்ல, அது ஒரு 3000 ரூபாய் வரும், 3000 வருது.
ஆமாங்க.
நம்ம மேற்கொண்டு கொஞ்சம் போட்டு நம்ம பாட்டிக்கு 2 மாசத்துக்குள்ள தேவையான மெடிசன் நம்ம வாங்கி கொடுத்துடலாம். Thank you ma'am, thank you so much Umadevi ma'am.
நல்லா இருக்கும் சாமி. நீங்கெல்லாம் வர்றது எனக்கு சந்தோஷம்.
அவங்க ஈரோடு தான் பாட்டி, ஈரோடு தான்.
என்னங்க? ஈரோடுல இருக்கிறீங்களா?
ஆமா, ஈரோட்ல இருந்து தான் உங்களுக்கு உதவி இருக்காங்க.
ஆஹா, சந்தோஷம். மாதவி குடும்பம் நல்ல சந்தோஷமா இருக்கும் சாமி. சந்தோஷமா நீங்களாம் நல்லா இருந்தா தான் நாங்களும் நல்லா இருக்க முடியும் சாமி.
பாட்டிக்கு யாருமே இல்லை, தாத்தாவும் இறந்துட்டாங்க, 2 பசங்க, ஒரு பையன் வந்து மஞ்சக்காமாலையால இறந்துருக்காங்க, ஒரு பையன் வந்து உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவங்களும் இறந்துட்டாங்க.
யாருமே இல்லைங்க. ஆமா, இறந்துட்டாங்க. ஆமாங்க.
சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலையா பாட்டிக்கு.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா அந்த குடிசை தான் பாட்டிக்கு தஞ்சம்.
ஆமாங்க.
எங்கேயுமே போறதில்ல. பாட்டியால நடக்கவும் முடியாது, குனிஞ்சுக்கிட்டே தான் நடப்பாங்க.
முடியாம ஆறுதான் நடக்கணும் சாமி, குஞ்சுதான் நடக்கணும்.
ம்,
உமாதேவிக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.
சரி பாட்டி, வருத்தப்படாதீங்க, நாங்க இருக்கோம், சரிங்களா?
ஆ சந்தோஷம்.
கவலைப்படாதீங்க. பாட்டிக்கு வந்துட்டு இன்னும் டிவிஎஸ் டிரான்ஸ்வல் வெஜினல் ஸ்கேன் பண்ணணும்னு இருக்காங்க. அதுவும் நம்ம பண்ணணும், மெடிசன் வாங்கணும். அடுத்து வந்து டாக்டர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம டாக்டரை போய் பார்க்கணும். பாட்டிக்கு அடுத்து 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 நிறைய இருக்குது. நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து பாட்டியை வந்து மீட் பண்ணுவோம். Thank you ma'am, அவங்களோட உதவி.
நன்றி உமாதேவி, நன்றி சாமி.
நன்றி பாட்டி.
சந்தோஷம் சந்தோஷம் சாமி.
கண்டிப்பா கண்டிப்பா பாட்டி. ஏன்னா அவங்களோட மனசு அவங்க பேசும்போதே தெரிஞ்சிச்சு, யாருக்கு வேணுமோ பண்ணுங்க இந்த உதவிய அப்படின்னாங்க. இந்த காலத்துல யாருமே ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டாங்க பாட்டி.
ஒரு ரூபா கொடுக்க
பாத்தீங்களா, 5000 ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
ஆமாங்க. ஆ
உங்களுக்கும் இன்னொரு அம்மாவுக்கும் உதவி இருக்கிறேன் நான். அந்த பணத்தை சாப்பிட்டுட்டு இருங்க, கவலைப்படாதீங்க.
ஆ ஆ
அவங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, எதுவாக இருந்தாலும் டீ கடையிலேருந்து ஃபோன் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
சரிங்களா? நான் அடிக்கடி வந்து மறுபடியும் நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக வந்து பார்க்க வருவேன்.
ஆ ஆ
சரிங்களா? வருத்தப்படாதீங்க. Thank you, thank you so much Umadevi ma'am. நான் பாட்டி
மதுரமா நல்லா நல்லா இருக்கும்.
கையில் செலவுக்கு மட்டும் கொடுத்துட்டு நான் கிளம்புறேன்.
ஆ
நம்ம சாப்பாட்டுக்கும் நம்ம கட்டிட்டோம். நம்ம 5000 வந்து சாப்பாட்டுக்கு வந்துட்டு நம்ம 1 மந்த்துக்கு கட்டியாச்சு. பாட்டிக்கு இன்னும் அடுத்த ஆஸ்பத்திரி செலவு தான். அடுத்தடுத்து பாட்டிக்கு ஹாஸ்பிட்டல் இந்த இதெல்லாம் இருக்குது, நம்ம கூட்டிகிட்டு போக போகிறோம். பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் பாட்டிக்கு கண்டிப்பாக உதவணும்னு நினச்சிங்கன்னா உதவுங்க.
அந்த சாப்பாடு நல்லா வகையாக கொடுத்தீங்கன்னா நல்லா சந்தோஷம்.
சாப்பாடு கிடைச்சா போதும். என்ன பாட்டி?
ஆமாங்க.
அதான் சொல்கிறேன், எனக்கு எந்த இதுவுமே வேண்டாம், சாப்பாடு கிடைச்சா போதும் அப்படிங்கிறாங்க பாட்டி.
ஆ
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு பாட்டி, இப்பவாவது நம்ம கண்ணுல பார்த்தோமே அப்படின்னு.
ஆமாம்.
ஏதோ ஒரு மன திருப்தி பாட்டி உங்களை பார்த்துட்டு போனா,
ஆ சந்தோஷமா இருந்தால் நானும் நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு மன திருப்தி.
உங்களும் பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்குங்க.
சந்தோஷமா இருக்கா?
ஆ.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம். நான் பாட்டியை விட்டு நான் இப்போ கிளம்புறேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோங்க.
அம்மா பேரு குப்பாயி அம்மா. வந்து பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லை.
எந்த உணர்ச்சியும் இல்லை.
ஒரு முல்லைப்பூ பறிக்க போய் முல்லை மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டாங்க. அதுல இருந்து உங்க லைஃபே மாறிடுச்சு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு முல்லை மரத்துல இருந்து கீழே விழுந்து இப்படி ஆகுங்கிறது அது நான் உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். முதுகு தண்டுவட கேன்சர் வந்து அந்த எலும்புல வந்துருச்சு. 4th ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. லைஃப் வந்து இப்படி ஒரே நாள்ல வந்துட்டு சேஞ்ச் ஆகும்னு யாருமே நினைக்கல.
அந்த அன்னைக்கு மரம் ஏறி பூ பறிச்சிட்டு இருந்தது.
முல்லை, ஆனா முல்லைப்பூ வந்து மரம் மாதிரி.
வா கிழுவு மரத்தில் மேலே ஏறி இருந்துச்சு.
ஓ,
மரம் உயரமாகவும் இல்லை, கணக்கான உயரத்தில் தான் இருந்தது.
ஆனா முல்லை வந்துட்டு அந்த அளவுக்கு வளரும். வருஷம் உள்ள மரம்னா நல்லா வளரும் போல இருக்கு.
ஆமாம், நல்லா குடி படர்ந்துருந்துச்சி மேலே.
அடடா.
டெய்லியும் போய் பொறிப்பேன், அன்னாடுமே போய் மரம் ஏறி பொறிச்சிட்டு இருப்பேன்.
ம்.
அந்த அன்னைக்குங்கிறது அந்த வாது முறிஞ்சு வந்து நெக்குன்னு கீழே உட்காரங்காட்டி முதுகு தண்டு உடஞ்சி போச்சு.
அடடா.
விழுந்ததுன்னா காலுக்கு எந்த உணர்ச்சியும் இல்லை, எந்த எதுவுமே இல்லை.
அப்பவே அந்த நிமிஷமே நம்ம ஈரோட்ல இருந்து உமாதேவி மேம் வந்துட்டு 5000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. 5000. அது யாருக்கு தேவையோ உதவுங்க அப்படின்னு இருக்கிறாங்க.
ஈரோடு உமாதேவி நல்லா இருக்கணும், இவ்வளோ ஆசீர்வாதத்தை நல்லா இருக்கணும். அவரும்
ஆமா, அவங்க சொன்னது அதாம்மா, இந்த பணத்தை யாருக்கு வேணாலும் உதவுங்க அப்படிங்கன்னு சொல்லிட்டு.
நம்ம வந்து குப்பாயம்மாளுக்கும் பாலடைஞ்சு கிணத்து பக்கத்தில் இருக்கிற லட்சுமி பாட்டிக்கும் வந்துட்டு நம்ம இந்த உதவியை உதவ போகிறோம். Thank you, thank you so much Umadevi ma'am. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் நிறைய நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்.
நல்லா இருக்கணும். நிறைய நிறைய ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
இந்த ஒரு நல்ல மனசு இருக்குது பார்த்தீங்களாம்மா, அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவணுங்கிறது
கண்டிப்பாக கடவுள் தான்.
அது யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் வராது.
மனசு வராது.
நீங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்.
குடும்பத்தோட நல்லா இருக்கணும்.
உங்கள் குடும்பத்துக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
100 ஆயுசு.
நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு.
கண்டிப்பாக.
நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் உங்களை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கணும்.
சந்தோஷமா 100 வயசுக்கு நான் குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்.
அம்மாவால் சுத்தமாக நடக்க முடியாது.
ஆமாம்
எல்லா வேலைகளையுமே அப்பா அம்மா தான் பார்த்துட்டு இருக்காரு. பாத்ரூம் கழுவி விடுறதுலேருந்து, குளிக்க வைக்கிறதுலேருந்து, உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்த வேலைனாலும் செய்வாங்க.
ஆமாம், கண்ணெல்லாம்
மற்றபடி எழுந்திரிச்சு ஒரு எமர்ஜென்சினா கூட எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நாளும் உங்களை அப்பா விட்டு போனதில்லை தானேம்மா?
ம்.
எங்கேயுமே போக முடியாது. ஒரு ஃபங்க்ஷனோ எதுவுமே போக முடியாது.
எங்கேயும் போக முடியறதில்ல. இருக்காது. அது மரத்தில் ஏறுங்காட்டியும்.
நானுமே வீட்டில் 2 முல்லை செடி வச்சிருக்கேம்மா. அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களை நினைக்காத நாள் இல்லை. வெளியில வச்சிருக்கிறேன். ஆமா, நான் இப்போ கொஞ்ச நாள் அது என்னன்னு தெரியல, எனக்குள்ளேயே ஒரு என்னவோ தெரியல, நான் அதில் பூவே பறிக்கிறது இல்லை.
ம். ஆ.
வெளியில இருக்குது, வீட்டுக்கு வெளியில 2 செடி வச்சிருக்கிறேன்.
ம்.
ரொம்ப ஒரு மீடியமான செடி, 5 வருஷ செடி. தம்பி வயிற்றுல இருக்கிறப்போ நான் எங்கேயோ ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
நான் வைக்கிறதே இல்லைப்பா. அது பறிக்கிறதும் இல்லை. கேட்பாரு இவரு, அது என்னமோ தெரியல, அதை என்னை பறிக்கணும்னே தோணலை அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஒரு அது மரம் மாதிரி தான் வருதும்மா.
ம். ஆ.
கீழே வந்து கூடார மாதிரி வந்துட்டு இருக்குது.
ஆமாம், அப்படித்தான் வராங்க. கூடார மாட்டம் நல்லா படர்ந்து போயிரு.
ஐயோ அப்பா.
கீழே இருக்கிறதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
ம் ம்.
இது மரத்தில் ஏறிடுச்சு.
ஐயோ அப்பா, ஒரு முல்லை மரம் லைஃபையே மாத்திருச்சு பாருங்களேன்.
இந்த மரத்தில் அதில் ஏறி என் தலையெழுத்தே மாற்றி போடுச்சு.
நல்லா வேலைக்கு போயிட்டு நல்லா இருந்தாங்க, நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க.
நல்லா இருந்தா
இன்னைக்கு வந்து இந்த கட்டில் தான், வேறு எதுவுமே இல்லை.
யாருக்கு இந்த பட்டுச்சோ.
மேலுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் தகர அட்டை இதில் தான் இருக்கிறாங்க. இதுவுமே வந்துட்டு சொந்த இடம் கிடையாது. இப்போதைக்கு ஒருத்தங்க கிட்ட கேட்டு இருக்கிறாங்க.
முதல்ல நல்லா இருக்கணும். குடும்பத்தோட சந்தோஷமா 100 வயசுக்கு நல்லா இருக்கணும். குழந்தை குட்டியோட.
Thank you ma'am, thank you, thank you so much Madevi ma'am. நான் அம்மாவுக்கு உங்களோட அமௌண்ட்டை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். ஹாப்பி உங்களோட உதவி அம்மா கிடச்சதுல. நம்ம ரெண்டாவதாக லட்சுமி பாட்டியை பார்க்க போகிறோம்.